Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். ரோஹித் சர்மா போஸ்ட் மேட்ச்சில் என்ன சொன்னார் பார்த்துருவோமா? எஸ், ஹர்ஷ போக்லே தான் இன்டர்வியூ எடுத்தார். அண்ட் வின்னிங் கேப்டன், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக, எப்போதுமே கான்ஃபிடென்ட்டாக பேசுவார். இப்போ வின்னிங், அதுவும் you are beating Australia, ஏன்னா one day international world champion, test கப்லேயும் world champion அவங்க, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப். அவங்கள அடிக்கிறது is not a easy thing, right? கேட்டார் ஹர்ஷ போக்லே, அப்புறம் எப்படி ஸ்கோர் எப்படி இப்படி பண்ணீங்க, ரொம்ப நல்லா விளாண்டிங்களா என்னங்க. ரைட், விக்கெட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. You want to try and make use of it. இந்த மாதிரி பிச்சு கிடைக்கும் போது you to stay long. அதுதான் நான் ட்ரை பண்ணேன். I was just doing my job. Once set ஆனால் அது கடைசி வரைக்கும் கேரி பண்ணிட்டு போகணும். 30 40ல் அவுட் ஆகக்கூடாது. I tried my level best. 92 வரைக்கும் கொண்டு போனோம். Score 200 was good. 100 மைண்டில் இல்லவே இல்லையான்னு கேட்டார் ஹர்ஷ போக்லே. செஞ்சுரி அடிக்கலான்னு. சில பேர் செஞ்சுரி அடிக்கலாம், 8 சிங்கிள் எடுப்பாங்க அந்த நேரத்தில். அவர் சொன்னால், நான் நிறைய போஸ்ட் மேட்ச்லேயே சொல்லியிருக்கேன், 100 or 50 it is always not in my mind. எனக்கு டீம் தான் முக்கியம். அண்டர் ப்ரெஷராக போடணும் போலரை. போலர் ஒன்ஸ் அண்டர் ப்ரெஷரில் போட்டிங்கன்னா எல்லாருமே அண்டர் ப்ரெஷர். அதனால தான் Mitchell Starc, I take on Mitchell Starc அடிச்சா தெரியுமா 29 ரன்னு, அதை சொன்னார். So you want to bat good, bat well, so that bowlers under pressure வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்கோர் ஏறும். 100 பற்றிலாம் நான் நினைக்கவே இல்லை. You play well, it will come automatically as you go லாங்னு. Power play பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லுங்கன்னாங்க. நான் வந்து பவர் பிளேயில் எப்போதுமே this I bad, உங்களுக்கு தெரியும். Try and see what pitch என்ன பண்ணுது, ஒன்று ரெண்டு பாப்பா, ஒன்று ரெண்டு ஓவர், அதுக்கப்புறம் சேஞ்ச் the plan accordingly. கொஞ்சம் ஸ்லோவாக விளாடணுமா, பீட் ஆகுதா பாலு, எந்த சைடு பவுண்டரி சின்னதாக இருக்குது, அதெல்லாம் அசஸ் பண்ணணும். குயிக்காக அசஸ் பண்ணி that's how I play in power play. Power play was very useful நான் அட்டாக் பண்ணதாகட்டும். அண்ட் பவுலர் அண்டர் ப்ரெஷர் போகிறதா எந்த மாதிரி டெஸ்ட்டோ ஒன் டே T20 எதிர் டீம் பவுலர் அண்டர் ப்ரெஷரில் போட்டால் தான் you can score runs. என்ன நம்மக்கிட்ட என்ன தான் எபிலிட்டி, என்ன தான் பேட்டிங் டெக்னிக் இருந்தாலும் பவுலர்ஸ் டீம் டெக்னிக்கோட தான் வருவாங்க. அவங்கள அண்டர் ப்ரெஷர் போனால் you have to take them on. அதனால தான் மிச்சல் ஸ்டார்க்கு டேக் ஆன் பண்ணும்போது மற்ற பவுலரும் ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷரில் வந்துட்டாங்க. மிச்சல் ஸ்டார்க்கே போட்டு அடிக்கிறாரு, நமக்கு என்ன ஆகும், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஸோ இது நானாக சொல்கிறது. அது போஸ்ட் மேட்ச் அப்போ இன்னொன்று கேட்டார், how satisfying இந்த மேட்சை ஜெயிச்சதை பற்றி, tough competition, Australia is not ஈஸின்னாரு. ஆமாம், வெரி வெரி சாட்டிஸ்ஃபைடு. நான் ரொம்ப ஸ்பெஷலி இந்த மாதிரி விளையாடி ஜெயிக்கிறது, இந்த மாதிரி பெரிய டீம் கிட்ட ஜெயிக்கிறது வந்து எப்போதுமே ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் தான். Australia is a very good team, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். And overall as a team நாங்கள் எல்லாருமே பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் எல்லாம் நல்லா பண்ணாங்க. We try to do our best. Boys, நான் அதான் சொன்னேன், do your best, give your best, result will take care of it செல்ஃப்னு. So அந்த இடத்துல சோர்ந்து போய் என்னால் முடியாது மட்டும் நினைக்காது, நம்மளால் முடியும், உன்னால் முடியும் தம்பி, தம்பி விளையாடு, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. மேக்ஸ்வெல் அண்ட் டிராவிஸ் ஹெட் டமால் டிவியில் அடிக்கும் போது உனக்கு கவலையா இல்லையா, வருத்தமா இல்லையான்னு கேட்டார். ரைட், அஃப்கோர்ஸ் நாங்கள் அங்கே விளையாடும் போது நாங்கள் நியூயார்க் பிச்சில் நாங்கள் bowling போட்டதுனால fast bowler good length, line and length எல்லாம் கரெக்டாக செட் ஆகிடுச்சு. அந்த மைண்ட் செட்டோட வரும்போது பிச்சு என்னதான் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் அந்த குட் லைன் அண்ட் லென்த்தில் கரெக்டாக போட்டு சொன்னால் ஹர்ஷதீப் சிங் கரெக்டாக போட்டார். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஒரி இருந்தது மேக்ஸ்வெல் அண்ட் டிராவிஸ் ஹெட், உங்களுக்கு தெரியும் எனி மூமெண்ட் அவங்க கேம் எடுத்துன்னு போயிட முடியும். பட் அவங்கள அவுட் பண்ணது வாஸ் வெரி க்ரூஷியல். அதுதான் நான் பவுலர்கிட்ட சொன்னேன், கெட் தம் அவுட், கண்டெய்ன்லாம் பண்ணவே முடியாது, அவுட் பண்ணு, பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட் சொல்லியிருப்பார் பேருக்கு. ஸோ அது கரெக்டாக அவங்க எக்ஸிக்யூட் பண்ணாங்க. எல்லா பாய்ஸும் they all did their part very well. And only object எங்களுக்கு என்ன, Beat Australia, go to semi-final. இப்போ செமிஃபைனலுக்கு போயிட்டோம். ஸோ இதுதான் சிம்பிளாக அவர் பேசுனது போஸ்ட் மேட்சில். அமைதியாக காம் அண்ட் குவைட்டாக பேசிட்டு வட்டான் கிளம்பிட்டார். அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறி பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.